ஹாய், வணக்கம். நான் தான் உங்கள் பிரின்சஸ் சுமிதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்சாட்சி என் மாமியா பற்றி தான். அதே ஏம்மா நீ எங்கள்கிட்ட சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். சும்மா ஜஸ்ட்டு ஃபார் ஒரு ஃபன்னு, சும்மா எல்லா வீடியோவும் போட்டிருக்கோம், இந்த வீடியோவும் போடுவோமே அப்படின்ற ஒரு ஆசை தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அந்த மாதிரி தான். சரிங்களா? சரி, நம்மளும் போடுவோமே அப்படின்ற ஒரு ஆசையில் தான் போடுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய ஒன்லி என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? இது யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை, ஜஸ்ட் ஃபார் ஃபன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் மாமியாருக்கும் எல்லாரும் மாதிரியும் எதிர்பார்ப்பு நிறையா இருந்துச்சு என் மேலே. ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் நடக்கலை. என் மாமியார் வந்து ஃபஸ்ட்டு ஆசைப்பட்டது பொண்ணு வெள்ளையாக இருக்கணும்னு. ஆனால் நம்ம கருப்பு, அதிலே ஃபஸ்ட்டு அவுட்டு. செகண்ட் என் மாமியாரோட எதிர்பார்ப்பு என்னென்னா முடி நீளமாக இருக்கணும். நமக்கோ முடியோ ரொம்ப கம்மி, அதனால் அதுவும் அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மூணாவது என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, சரி நம்ம மருமக நல்லா நகை போட்டுட்டு வரோம் அப்படின்னு எதிர்பார்த்தேன். அதுவும் இல்லை. ஏன்னா எனக்கு எங்கள் வீட்டில் நகை போடலை, எங்கள் வீட்டுக்காரர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணாங்க. அதனால் அந்த மூணுமே அவுட்டு. அதனால என்னவோ என் மாமியாருக்கு என்னை ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பிடிக்கவே இல்லை. ஒரு எகனைக்கு மகனையாக தான் போயிட்டு இருந்துச்சு. அதனால் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் அப்பப்போ மாமியார்னால் என்ன ஒரு டுஷும் டுஷும் அடிக்கடி வரும்ல, அது மாதிரி நிறையா வந்துச்சு. தனுஷ் சொல்கிற மாதிரி பார்த்தோன்னே பிடிக்காதுடா, பார்க்க பார்க்க தான் பிடிக்குன்ற மாதிரி என் மாமியாருக்கு வந்து என்னை வந்து பார்த்தோன்னெல்லாம் பிடிக்கல, பார்க்க பார்க்க தான் பிடிச்சிச்சு. காலை வந்து ஒரு சூழ்நிலையில் வந்து எதையாவது ஒன்று கற்றுக் கொடுத்து பிடிக்க வச்சு தானே ஆகும். அந்த மாதிரி தான் காலம் கடந்ததுக்கப்புறம் வந்து நேசித்து தானே ஆகணும். யார் எவர்? நம்ம மாமியார். அவங்களுக்கு யார்? மருமக. அதனால் எனக்கு ஒன்றுனா அவங்க, அவங்களுக்கு ஒன்றுனா நம்ம தானே பார்த்தாகணும், வேறு யார் பாப்பா? அதனால் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் அவங்களும் நினச்சிட்டாங்க, சரி வேறு வழி இல்லை, நம்ம மருமகளுக்கு இவ்வளோ தான் கொடுப்பன இருக்குது, அதனால நம்ம மனசை தேத்திக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசை தேத்தி தான் ஆகணும், வேறு வழி இல்லையே. நான் இப்படி தான் அப்படின்னு தெரியும், அப்புறம் வேறு எதிர்பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் என் மாமியார் வந்து அனுசரித்து சரி போவோம் அப்படின்னு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டே இருக்குது. இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் உடனே எல்லா மாமியாருக்கும் பிடிச்சிருன்னு சொல்ல முடியாது, பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய மனநிலைமையை பொறுத்து தான் இருக்குது. அதனால் நம்ம மாமியாருக்கு நம்மளை பிடிக்கல, இப்படி அப்படி அப்படின்ற எந்த யோசனையுமே வேண்டாம். சரிங்களா? காலம் எப்படியா இருந்தாலும் நம்மளை பிடிக்க வச்சு தான் ஆகணும். வேறு வழி இல்லை, அவங்க நம்மளை அனுசரித்து தான் ஆகணும். அவங்களையும் நம்ம அனுசரித்து தான் போகணும். நம்மளைய விட்டா அவங்களுக்கு வேறு யாரும் கிடையாது, அவங்கள விட்டா நமக்கு வேறு யாரும் கிடையாது. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவோம். என்ன மக்களே? ஏன்னா இதை நிறைய பேர் புரிஞ்சுக்காம பெற்றவங்களை போய் ஆசிரமத்தில் அங்கேயும் இங்கேயும் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. சரிங்களா? அதனால் அந்த தவறெல்லாம் யாருமே செய்ய வேணாம். பிடிக்கலையா கொஞ்சம் தள்ளி இருப்போம், வேணாம். அதுவும் சில வந்து கொஞ்ச காலம்தான் இருப்போம். அதுக்கப்புறமேட்டு எல்லாருமே நம்ம வந்து எல்லா காலமும் தனிமையாகவும் இருந்துட மாட்டோம், எல்லா காலமும் சேர்ந்தும் இருந்துட மாட்டோம். காலங்கள் கொஞ்சம் வந்து நம்மளை தள்ளி தள்ளி வைக்குமே தவிர மற்றபடி நம்மளை ஒரே முட்டை தள்ளியே வைக்காது. அதனால் எல்லாரையுமே வந்து தப்பான கண்ணோட்டத்தில் யாருமே பார்க்க வேணாம். ஒரு மாமியாராக இருந்தாலும் சரி, ஒரு மருமகளாக இருந்தாலும் சரி, அவங்க எடுத்தோடனே அவங்க குணத்தை வந்து யாரும் தீர்மானிக்காதீங்க. பழக பழக தான் தெரியும் அவங்களோட எப்படி கேரக்டராக இருக்கும், என்ன மாதிரி இந்த பொண்ணு அப்படின்றது வந்து மாமியாருக்கும் தெரியும், மருமகள்களுக்கும் அப்படி தான். பழக பழக தான் தெரியும். எடுத்தோடனே யாருமே யாரையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. அதனால் யாரும் யாரையும் தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க. அவங்களையும் நீங்கள் வந்து அம்மா மாதிரி பாருங்கள், அவங்களும் நம்மளையே பொண்ணு மாதிரி பார்க்கட்டும். என்னங்களே நான் சொல்கிறது சரிதானே? அப்படி தான் போகுது. அதனால் ஏன்னா வந்து நான் வந்து பொதுவாக தான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து இதை புரிஞ்சிக்காமல் பெற்றவங்கள தள்ளி வைக்கிறாங்க, பெற்றவங்கள வந்து முதியோர் இல்லத்தில் சேர்க்குறாங்க. அந்த மாதிரி தவறு யாருமே செய்யாதீங்க. ஏன்னா அவங்களால தான் நம்ம வந்து பூமிக்கு வந்திருக்கோம். சரிங்களா? அவங்க இல்லைன்னா நம்ம எப்படி வந்திருப்போம்? வந்திருக்க மாட்டோம்ல. அதனால் வாழ்க்கையில் சின்ன சின்ன வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போகும். அதுக்காக சரி யாரும் தவறான முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா இப்போயும் நான் தான் சொல்கிறேன், நம்மளை விட்டு அவங்களுக்கு வேறு யாரும் கிடையாது, அவங்கள விட்டால் நமக்கு வேறு யாரும் கிடையாது. அதனால் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையை வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணி வாழுவோம். இருக்கிறது ஒரு வாழ்க்கையில். அதனால் சேர்ந்து வாழுவோம், குடும்பமாக வாழ்வோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.